வணக்கம் நண்பர்களே, மனித அறிவுக்கு சவால் விடும் சில மர்மங்கள் இயற்கையில் புதைந்து கிடக்கின்றன. இன்று நாம் பார்க்கப் போவது அப்படியான ஒரு கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரஷ்யாவின் யூரல் மலைத்தொடரில் பனி படர்ந்த ஒரு இரவில் ஒன்பது அனுபவம் வாய்ந்த மலையேற்ற வீரர்கள் மர்மமான முறையில் இறந்தனர். அவர்களின் மரணம் இன்று வரை விடை தெரியாத புதிராகவே நீடிக்கிறது. சொல்லப்படும் கதைகள் ஒருபோதும் முழு உண்மையை கூறுவதில்லை. ஆனால் இங்கு நாங்கள் தடயங்களை இணைத்து உண்மையை கண்டறிகிறோம். எனவே மிஸ்டரி மீடியா மேட்ரிக்ஸிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அந்த குழுவிற்கு தலைமை தாங்கியவர் இருபத்தி மூன்று வயதான இகோர் டயட்லாவ். அவருடன் சென்ற அனைவருமே திறமையான விளையாட்டு வீரர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்த மலையேற்ற வீரர்கள். அவர்கள் அனைவரும் மாணவர்கள். ஒரு கடினமான மலையேற்ற பயணத்தை முடித்துவிட்டு வெற்றி களிப்புடன் திரும்ப வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாக இருந்தது. பயணத்தின் தொடக்கத்தில் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். வழியில் அவர்கள் எடுத்த புகைப்படங்களும் எழுதிய நாட்குறிப்புகளும் அவர்களின் உற்சாகத்தை பறைசாற்றின. பிப்ரவரி முதல் நாள் இரவு கோலட்சியாக்கல் என்ற மலையின் சரிவில் அவர்கள் அன்று இரவு தங்குவதற்காக தங்கள் கூடாரத்தை அமைத்தார்கள். அன்று இரவு அப்பகுதியில் வெப்பநிலை மைனஸ் முப்பது டிகிரி செல்சியஸ் வரை இருந்தது. அதுவே அவர்களின் கடைசி இரவாக மாறும் என்று அவர்கள் அறிந்திருக்கவில்லை. நாட்குறிப்பு குறிப்புகளின்படி அன்று மாலை அவர்கள் சாதாரணமாகவே இரவு உணவை முடித்துவிட்டு உறங்கச் சென்றுள்ளனர். ஆனால் அதன் பிறகுதான் விவரிக்க முடியாத அந்த நிகழ்வுகள் அரங்கேறியுள்ளன. நிர்ணயிக்கப்பட்ட தேதிக்குப் பிறகும் அவர்கள் திரும்பி வராததால் அவர்களை தேடும் பணி தொடங்கியது. பல வாரத் தேடுதலுக்குப் பிறகு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மீட்புக் குழுவினர் அவர்கள் தங்கியிருந்த கூடாரத்தை கண்டுபிடித்தனர். அந்தக் காட்சி மிகவும் விசித்திரமாக இருந்தது. கூடாரம் பாதி பனியில் புதைந்திருந்தது. ஆனால் அதன் விசித்திரம் என்னவென்றால் கூடாரத்தின் கதவு வழியாக அவர்கள் வெளியேறவில்லை. கூடாரம் உள்ளிருந்து கூர்மையான ஆயுதங்களால் கிழிக்கப்பட்டிருந்தது. உள்ளே அவர்களின் உடைகள், கேமராக்கள் மற்றும் பொருட்கள் அனைத்தும் அப்படியே இருந்தன. யாரோ அல்லது ஏதோ ஒன்று அவர்களை பயமுறுத்தியுள்ளது. அதனால் அவர்கள் தங்கள் கூடாரத்தை உள்ளிருந்தே கிழித்துக் கொண்டு தப்பி ஓடியுள்ளனர் என்பது தெளிவாகத் தெரிந்தது. ஆனால் எதைக் கண்டு அவர்கள் அப்படி ஓட வேண்டும்? மீட்புக் குழுவினர் அவர்களின் கால் தடங்களை பின்தொடர்ந்து சென்றனர். அந்த கால் தடங்கள் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு காட்டுப்பகுதியை நோக்கிச் சென்றன. ஆச்சரியம் என்னவென்றால் அந்த கடும் குளிரிலும் அவர்கள் வெறும் கால்களுடனோ அல்லது காலுறைகளுடனோ ஓடியுள்ளனர். காட்டின் ஓரத்தில் ஒரு பெரிய மரத்தின் அடியில் முதல் இரண்டு உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. யூரி கிரிவோனிஷென்கோ மற்றும் யூரி டோரோஷென்கோ.
அவர்கள் இருவரும் உள்ளாடைகளுடன் மட்டுமே இருந்தனர். அருகில் ஒரு சிறிய நெருப்பு மூட்டப்பட்டதற்கான தடயங்கள் இருந்தன. அதன் பிறகு கூடாரத்தை நோக்கிச் செல்லும் வழியில் மேலும் மூன்று உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. அதில் டயட்லாவின் உடலும் அடக்கம். அவர்கள் அனைவரும் குளிரில் உறைந்து இறந்ததாக முதல் கட்ட விசாரணையில் கூறப்பட்டது. ஆனால் உண்மையான அதிர்ச்சி அதன் பிறகுதான் காத்திருந்தது. சுமார் இரண்டு மாதங்கள் கழித்து பனி உருக ஆரம்பித்ததும் மீதமிருந்த நான்கு பேரின் உடல்களும் ஒரு ஆழமான பனிப்பள்ளத்தில் கண்டெடுக்கப்பட்டன. இந்த நான்கு உடல்களின் பிரேத பரிசோதனை அறிக்கைதான் இந்த மர்மத்தின் மையப்புள்ளி. நிகோலாய் என்பவருக்கு மண்டை ஓட்டில் மிக கடுமையான ஏற்பட்டிருந்தது. லியுட்மிலா மற்றும் செம்யோன் ஆகிய இருவருக்கும் பல விலா எலும்புகள் முறிந்திருந்தன. ஒரு கார் விபத்தில் ஏற்படும் காயங்களைப் போல அவை இருந்தன. ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் அவர்களின் உடலில் காயங்கள் எதுவுமே இல்லை. மிகவும் கொடூரமாக லியுட்மிலாவின் நாக்கு மற்றும் கண்களின் ஒரு பகுதி மாயமாகியிருந்தது. அவர்களின் உடைகளில் சாதாரண அளவை விட அதிகமான கதிரியக்க தன்மை இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அந்த மர்மமான இரவில் அந்த பகுதியின் விசித்திரமான ஆரஞ்சு நிற கோளங்கள் பறந்ததாக மலையேற்றக் குழுவினரும் உள்ளூர் மக்களும் சாட்சியம் அளித்தனர். உள்ளிருந்து கிழிக்கப்பட்ட கூடாரம், அரைகுறை ஆடைகள், விசித்திரமான காயங்கள், கதிரியக்கம், ஆரஞ்சு நிற கோளங்கள். இந்த மர்ம முடிச்சை அவிழ்ப்பது எப்படி? முதல் கோட்பாடு, பனிச்சரிவு. ஒரு சிறிய பனிச்சரிவு ஏற்பட்டு கூடாரத்தின் மீது விழுந்ததால் அவர்கள் பயந்து வெளியேறியிருக்கலாம் என்று சோவியத் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஆனால் அங்கே பனிச்சரிவு ஏற்பட்டதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. மேலும் பனிச்சரிவு ஏற்பட்டிருந்தால் இவ்வளவு விசித்திரமான காயங்கள் எப்படி ஏற்பட்டன என்பதற்கு விளக்கம் இல்லை. இரண்டாவது கோட்பாடு, ரகசிய இராணுவ ஆயுத சோதனை. ஒருவேளை சோவியத் இராணுவம் ஒரு புதிய ஆயுதத்தை அங்கே சோதனை செய்திருக்கலாம். அந்த ஆயுதத்தின் தாக்கத்தால் ஏற்பட்ட அதிர்வலை அல்லது நச்சுவாயு காரணமாக அவர்கள் பீதியில் ஓடியிருக்கலாம். இதுவே கதிரியக்கத்திற்கும் அரசின் மர்மமான நடத்தைக்கும் காரணமாக இருக்கலாம். மூன்றாவது கோட்பாடு, இன்ஃப்ராசவுண்ட். காற்றின் விசித்திரமான அமைப்பு மனித காதுகளுக்கு கேட்காத, ஆனால் உடலில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைந்த அதிர்வெண் ஒலியை உருவாக்கியிருக்கலாம். அந்த பீதியில்தான் அவர்கள் தங்களைத் தாங்களே கட்டுப்படுத்த முடியாமல் ஓடியிருக்கலாம். இறுதியாக அமானுஷ்ய மற்றும் வேற்று கிரகவாசிகள் கோட்பாடு. அந்த ஆரஞ்சு நிறக் கோளங்கள் உண்மையில் என்ன? காணாமல் போன நாக்கு மற்றும் விசித்திரமான காயங்களுக்கு பின்னால் இருப்பது யார்? ஒருவேளை மனித சக்திக்கு அப்பாற்பட்டு ஏதோ ஒன்றுடன் அவர்கள் மோதினார்களா? அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக Dyatlov கணவாய் மர்மம் ஒரு குளிர வைக்கும் புதிராகவே தொடர்கிறது. அந்த ஒன்பது பேரும் அன்று இரவு உண்மையில் எதை எதிர்கொண்டார்கள்?
உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்களில் சொல்லுங்கள். இந்த மர்ம பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.